ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு ஆம்பிளிஃபயருக்கு செய்கிறதுக்கான என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது 2.1 ஓகேங்களா? என்னடா மொட்டையை வச்சுக்கிட்டு 2.1ங்கிறதே அப்படி ஒரு நேரத்தில் ஒன்றுமே காணான்னு பார்க்காதீங்க. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஆரம்பிப்போம்னா, கேபினட் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் வந்து அதை கடைசியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இந்த சின்ன இடத்துக்குள்ளே அதை காட்ட முடியாது. அதனால் சின்ன சின்ன பொருளாக பார்த்துட்டு போவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பவர் ஆம்ப்லேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம என்ன பவர் ஆம்ப் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் கான்செப்டில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னா, இந்த பவர் ஆம்ப் தான். உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ஓகேங்களா? இந்த பவர் ஆம்ப் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ஆடியோவோடது. இது வந்து 52001943 அப்படிங்கிற காம்போவில் யூஸ் பண்ண ஒரு டிரான்சிஸ்டர் போர்டு. இது ஃபெட்டு கிடையாது, இது டிரான்சிஸ்டர். ஃபெட்டுக்கும் டிரான்சிஸ்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. அது தெரியாமல் சில பேர் இது வந்து டிரான்சிஸ்டர் ஃபெட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வந்து டிரான்சிஸ்டர், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கிறிஸ்டல் ஆடியோடது. இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஒரு ஆப் ஆம்ப் யூஸ் பண்ண மாதிரி ஒரு கான்செப்டில் உருவாக்கணும். இது போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஆம்ப் இருக்காது, இந்த போர்டில் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த போர்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இதில் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு அவ்வளோவா தெரியாது. பிளாக் கலரில் இருக்கறனால உங்களுக்கு வந்து இந்த ஷேடில் கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ரிசல்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இந்த பவர் ஆம்ப் ஒன்று நான் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சப்பு காசர் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? 10 இன்ச் சப்பு லோட் பண்ண போகிறாங்க, அதனால் சப்பு காசர் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மார்டின் ஆடியோஸோட 7265, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு 25 வாட்ஸ், ஓகேங்களா? மொத்தமாக இந்த ஐசி 50 வாட்ஸ், ஓகேங்களா? இது மார்டின் ஆடியோவிலேருந்து நான் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு நான் சப்பு ஃப்ரீ பார்த்தீங்கன்னா உதயா கம்பெனிலேருந்து எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல 4 டிரான்சிஸ்டர் பிடி தெரியுதுங்களா உங்களுக்கு? 1 2 இங்கே 3 4, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர்லாம் பாக்ஸ் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் போர்டும் பெருசாக இருக்குது. கொஞ்சம் 4 டிரான்சிஸ்டர் போட்டிருக்கனால கெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டு 7265 யூஸ் பண்ணுறனால வந்து நமக்கு வந்து அப்படி தான் இருக்கும், கெயின் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நான் 4 டிரான்சிஸ்டர் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இதையும் வாரம் வச்சிடலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஸ்கார்டு, ஏசி ஸ்கார்டுன்னு சொல்லுவாங்க இதை. சில பேர் ஏசி ஒயர்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதில் முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எஃப்எம் கெயின் அப்படின்னு போட்டிருக்கான். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு ஓல்டு மாடல் எஃப்எம் போர்டு, ஓகேங்களா? அப்போல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த அனலாக் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க, அனலாக்கில் எஃப்எம் மாடியூல்னு சொல்லுவாங்க. இது அப்போ வந்தது. இப்போ எதுக்குடா இதை எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேட்ட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எஃப்எம், அதாவது எஃப்எம் மட்டும் நல்லா கிளியராக எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கோசம் தான் நம்ம இந்த போர்டை சூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா போர்டோடையும் இதில் கொஞ்சம் எஃப்எம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓவரால் அப்படி இப்படின்லாம் இருக்குன்னு ரொம்பலாம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் போர்ட்லேயோ இல்லை நார்மல் முதல்ல வந்து இதுக்கு யூஎஸ்பி போர்டு ப்ளூடூத் போர்டு முன்னாடி வந்தது பார்த்தீங்களா, மீட்ரு என்ன சொல்ல ஒரு எஸ்எம்டி டைப்பில் ஒரு ஒன்று வந்தது, எஃப்எம் மட்டும் வரும். அதோட இதில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இருங்க நான் கிட்ட காட்டுறேன், தெரியுதானு தெரில. இதில் இந்த சானியோ அப்படின்னு எழுதியிருக்கோம், சோனியா, ஆமாம் சோனி அப்படின்னு எழுதியிருக்கோம். இதில் வந்து சோனி ஐசி யூஸ் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் இது நல்லாயிருக்கும். அதனால் அவருக்கு எஃப்எம் தான் முக்கியம் அப்படின்னு கேட்டார். அதனால் நம்ம எஃப்எம் போர்டுக்கு இதை எடுத்துக்கிறோம். என்ன ப்ரோ எஃப்எம் எடுக்கிறீங்களே ப்ளூடூத் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா 2.1 அதுவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து பகாரியா கம்பெனியோட ஒயிட் டிஸ்பிளே போர்டு, ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், இந்த இடத்துல இந்த லேபிள் இருந்ததுன்னா இது பகாரியான்னு தான் அர்த்தம். இங்கே பாருங்கள், லேபிள் இருக்குங்களா? இது ஒரிஜினல் தான் பகாரியா. இது வந்து ஒயிட் கலர் டிஸ்பிளே. இது கொஞ்சம் இந்த கலர் கொஞ்சம் ஷேடான மாதிரி இருக்கும், ஆனால் அது போர்டோட கலரே அப்படி தான், ஒயிட் டிஸ்பிளேங்கனால அப்படி தான் வரும், ஓகேங்களா? அடுத்து நம்ம ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 12 வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஃபேனு, நல்ல குவாலிட்டியான ஃபேன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? அடுத்து நம்ம முக்கியமான ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மொரட்டால வந்து உட்காந்துருக்காப்லையா. இவர் பார்த்தீங்கன்னா 24 0 24 5 ஆம்பியர் வந்து நல்லா உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் செம்ம பெருசாக இருக்கும், வெயிட்டும் நல்லாயிருக்கும். மார்க்கெட்டில் விற்கிறதோட இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு வேணால் வெயிட் மிஷின் வச்சு எடை போட்டு காட்டுறேனுங்க.
பார்த்தீங்கன்னா இதுதான் வெயிட் மிஷின். ஓகேங்களா? நான் வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து கலர் செய்ய தெரியுதான்னு தெரியல. ஓகேங்களா? இப்போ நான் டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்து வைக்கிறேன், போர்டில் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 2759 காட்டுது. ஓகேங்களா? இவ்வளோ வெயிட் இருக்குது. இது 2759 இருக்குது. அதாவது 2 கிலோ 759 கிராம் இருக்குது. ஓகேங்களா? இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா ஹெவி தான். இது வைண்டிங் பண்ணி வாங்குறது தான், ரொம்ப சொல்லி ஓனாக வைண்டிங் பண்ணி வாங்குறது பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நல்லா ஹெவி டிரான்ஸ்ஃபார்மரு. ஓகேங்களா? இதை எடுத்து இப்போ ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற ஒயர் இது பார்த்தீங்கன்னா நான் வந்து போனதுலேயே இது யூஸ் பண்ணுறப்ப சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக இருக்கிற ஒயரோட இதோட ஸ்லீவ் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பிடிச்சி இழுத்து ஹீட் பண்ணி இழுத்தாலும் கொஞ்சம் நமக்கு லைஃப் வரும். அதனால் நான் வந்து இந்த ஒயரை கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் சிக்னலுக்கு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 50 வோல்ட்டு 4500 MFD use பண்ண போகிறோம். இதுக்கு இதுவே போதுமானது. அப்புறம் ஒரு ஸ்க்ரூ பாக்கெட்டு ஹெச்டியில் வாங்கியிருக்கோம். ஆமாம், ஸ்க்ரூ பாக்கெட்லேயும் ஹெச்டி இருக்குங்க. ஹெச்டியில் அந்த எல்டினா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் புஷ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புஷ்ஷெல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியே இல்லாமல் வரும். ஓகேங்களா? அதுதான் வந்து எல்டின்னு சொல்லுவாங்க. இது ஹெச்டி பாக்கெட்டு. நான் ஹெச்டி வாங்கியிருக்கேன். இங்கே ஒரு ஸ்க்ரூ கலண்டு வந்துச்சு. சரி, இது அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 6 பின் வந்து ஆடியோ இன்புட் கொடுக்கறதுக்கோசரம் அது வாங்கியிருக்கோம். ஆர்சி சாக்கெட் இது. ஓகேங்களா? இது ஒரு டேக்கிள் சுவிட்சு. இது எதுக்குன்னா நம்ம வந்து இந்த எஃப்எம் போர்டையும் இந்த நம்ம பார்த்தீங்கன்னா மாற்றி சுவிட்ச் பண்ணிக்கிறதுக்கோசரம் இந்த இது வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பனானா சாக்கெட். பனானா சாக்கெட் பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்கோசரம் நம்ம வாங்கியிருக்கோம். அந்த கேபினெட்டில் பனானா சாக்கெட் வைக்கிற மாதிரி இடம் இருக்குது, அதனால் பனானா சாக்கெட் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து 6 ஆம்ஸ் டயோடு 4 வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனியில் தான் வாங்கியிருக்கோம். அப்புறம் ஒரு 2 மீட்ரு எல்டி ஒயரில் வாங்கியிருக்கோம், ரிப்பன் ஒயரு பார்த்திங்கன்னா தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலேட்டர் ஒன்று வாங்கியிருக்கோம். 7 8 12 ஒன்று வாங்கியிருக்கோம். அதாவது 24லேருந்து 12ஆக மாற்றுறதுக்கு ஒன்று வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து ரவுண்ட் டைப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான நாப்ஸ் வாங்கியிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான நாப்ஸ் இங்கே இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இது மாஸ்டர் கண்ட்ரோல் ரெட் கலரில் இருக்கட்டும்னு வாங்கியிருக்கோம். அதுக்கோசரம் இது இருக்குது. இதுக்கு மேலே மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கேபினெட் மட்டும் இருக்குது. கேபினெட்டு இப்போ பார்த்துடலாம். கொஞ்சம் இருங்க, வெளியே எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் கேபினெட். நம்ம ஒரு ஃபேன் வைக்கிறதுக்கான ஓட்டை இருக்குது. எங்கள் பின்னாடி பார்க்கலாம். இது வந்து ஜிடெக் கம்பெனியோட கேபினெட்டு. பார்த்தீங்கன்னா ஜிடெக் அந்த கம்பெனி மாடல் போட்டிருக்கும் பாருங்க இங்கே. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2.1 கேபினெட்டு. இங்கே வந்து ஸ்பீக்கர் சாக்கெட் இருக்குது. இங்கே வந்து சப்புக்கானது பனானா சாக்கெட், ஒரு வந்து ஃபேன் கிரில் ஒன்று இருக்குது. அப்புறமேட்டு வந்து டிவியா இல்லை டிவிடியா, அப்புறம் ஆண்டனா கீழே இருக்குது, ஏசி கார்டு. அவ்வளோதாங்க. இந்த கேபினெட் நல்லா ஒரு ஹெவியான கேபினெட் தான். ஒன்றும் சும்மா எவ்வளோ லோடு வேணாலும் ஏற்றலாங்கிற மாதிரி இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட் பேனல். ஓகேங்களா? இது ஃப்ரண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவி, டிவிடி, யூஎஸ்பி இந்த இருக்கும். இதை நம்ம வந்து இந்த ரெண்டையும் டம்மி பண்ணிட்டு நம்ம வந்து டேக்கிள் சுவிட்ச் மட்டும் வைக்க போகிறோம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பேஸு, ட்ரிபிளு, மிட்டு, சப்புன்னு இருக்கும். இந்த மிட்டுங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட இந்த வந்து எஃப்எம் போர்டை கொடுக்க போகிறோம். எஃப்எம் விரும்பி கேட்குறவங்களுக்கு இது செட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து சப்வூஃபரு, அப்புறம் மெயின் வால்யூம் இங்கே இருக்குங்க. மெயின் வால்யூமுக்கு தான் நம்ம ரெட் கலர் நாப் வாங்கியிருந்தோம். அப்புறம் பவர் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் யூஎஸ்பி போர்டு வைக்கிறதுக்கான இடம் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ். இந்த நம்ம 2.1 செய்கிறதுக்கு தேவையான பொருள் இவ்வளவு தான். இங்கே இருக்கிறது மட்டும்தான். ஓகேங்களா? இது இருந்தால் போதும். நீங்கள் வந்து ஒரு சால்ட்ரிங்குன்னு ஒரு லெட்டர் இருந்தால் போதும், கரெக்டாக நீங்கள் அசம்பிள் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு தெரியப்படுறதுக்கோசரம் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இது யாருக்கு ப்ரோ நீங்கள் பாட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் கேட்டிருந்தார். அவர் வந்து திருச்சி ஊர். அவர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்து கொடுத்துருந்தாரு அவர். அவர் நம்பிக்கை ஏற்ற மாதிரி நம்ம வந்து நல்லா டோட்டல் ஃபினிஷிங்காக செஞ்சு கொடுப்போம். இப்போயே பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்தே ஒரு வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால கொஞ்சம் அவருக்கு டிலே ஆயிடுச்சு. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர்கிட்ட பேசணும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னாரு. இந்த வாரம் நம்ம பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைக்குள்ளே கொடுக்குற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு அவருக்கு வந்து கொரியர் பண்ணிடலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஆம்ப் அசம்பிள் பண்ணணுன்னா நம்ம கண்டிப்பாக நல்லா பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி தருவோம். யாரும் பயப்படாதீங்க, நம்ம அமௌண்ட் ஏமாற்ற மாட்டோம். நம்பி அனுப்புங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா காய்ஸ்? அதோட பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். நீங்கள் ஏதாவது amplifier assemble பண்ண போகிறீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரை நல்லதாக போடுங்க. அப்போ தான் வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நம்ம டிரான்ஸ்ஃபார்மரை குறைச்சிட்டு என்ன தான் நம்ம பார்த்தீங்கன்னா அதான் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபெட்டையே தூக்கி போட்டாலும் சப்வூஃபர் ரிசல்ட் நமக்கு ஒன்றும் கிடைக்காது. ஓகேங்களா? நமக்கு ரிசல்ட் வேணும்னா நல்ல டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கணும், அதுக்கு யூஸ் பண்ணுற ஒயர் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? நான் வந்து இதில் மட்டும் பவர் சப்ளை ஒயர் மட்டும் காட்டல. பவர் சப்ளை ஒயர் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர் mm அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒயர் தான் யூஸ் பண்ணுவோம். அது நார்மலாக உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் கடையிலே கிடைக்கும், நம்ம வீட்டு லைன்லேயே யூஸ் பண்ணுவாங்களே அந்த ஒயர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் இருக்குது, அதில் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. 1 square mm maximum 1.5 square mm வரைக்கும் இதுக்குள்ளே யூஸ் பண்ணலாம். டிசி லைனாக இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்கொயர் mm 4 ஸ்கொயர் அந்த மாதிரி நீங்கள் வந்து போயிடலாம். டிசி லைன் அதாவது வண்டிக்கு யூஸ் பண்ணுறப்ப பேட்டரியிலேருந்து டேரெக்டாக ஆம்பியர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா பக்காவான ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பெருசாக போயிட்டுருக்கு, இதையே வந்து அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதுமான ஆயிரும். ஓகேங்களா கைஸ்? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ assembling வீடியோ என்னால் போட முடியும்னு தோணலை எனக்கு. ஏன்னா அவருக்கு வந்து சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும். அதனால் நான் இதோட அசம்பிள் பண்ணிட்டு டெஸ்டிங் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இதிலிருந்து ஏதாவது உங்களுக்கு வந்து இந்த போர்டுலேருந்து ஏதாவது இதோட கனெக்ஷன்ஸ் வேணும் எனக்கு, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா கைஸ்? உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ஹாய் கைஸ், வீடியோவில் ஒரு சின்ன திருத்தம் மட்டும். ஓகேங்களா? நான் அதில் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் போர்டை மட்டும் ப்ரீயை மட்டும் காட்டாமல் விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம KMS 2-in-1 sub pre தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுதான் இதை சொல்கிறது தான் ஒன்று. அதோட பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட் எடுத்தோடனையும் பிடிக்கு பதிலாக நம்ம வந்து சப்பு ப்ரீன்னு சொல்லிட்டோம். அது கொஞ்சம் சின்ன திருத்தம், அது இடையில வீடியோவில் மாற்ற முடியாதனால நான் வந்து திரும்ப சொல்லிட்டு போகிறேன். ஓகேங்களா கைஸ்? இது பிடி, இது சப்வூஃபர். ஓகேங்களா? இதை தான் வந்து நம்ம இந்த போர்டோட மேட்ச் பண்ண போகிறோம். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க காத்துருங்க.